இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் ஏழு, வசனங்கள் முப்பத்தி ஆறு தொடக்கம் ஐம்பது முடியும் வரை. பரிசேயர் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டுக்கு போய் பந்தியில் அமர்ந்தார். அந்நகரில் பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டில் உணவு அருந்தப் போகிறார் என்பது அவருக்கு தெரிந்து வந்தது. உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிலை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால்மாட்டில் வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலினால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அந்த காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். அவரை அழைத்த பரிசேயர் இதை கண்டு, இவர் ஒரு இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவள் யார், எத்தகையவள் என்று அறிந்திருப்பார், இவள் பாவியாயிற்றே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிசேயர் ஒருவருடைய வீட்டுக்கு இயேசு உணவருந்த செல்லுகிறார். ஒரு பரிசேயத்தனம் உள்ள ஒருவருடைய வீட்டை ஆண்டவர் இயேசு உணவருந்த செல்லுகிற பொழுது அவர் பாவியாக இருக்கிறார், பரிசேயத்தனம் உடையவராக இருக்கிறார் என்று தெரிந்து இயேசு அங்கே செல்லுகிறார். இரண்டாவதாக, அவ்வாறு அவர் உணவருந்த செல்லுகிற பொழுது அந்த ஊரிலே பாவியாக இருந்த ஒருவர் அந்த இடத்துக்கு வந்து இயேசுவின் காலடிகளில் அமர்ந்து கண்ணீரால் அவர் காலை கழுவி கூந்தலினால் துடைத்து நறுமண தைலம் பூசி தன் பாவங்களுக்கு பரிகாரமாக அவள் தன் பாவ அறிக்கையை அங்கே வெளிப்படுத்தி நிற்கிறார். பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவர் இறைவாக்கினராக இருக்கிற பொழுது அவள் பாவியானவள் என்பதை அவர் உணர்கிறார், அறிகின்றார். ஆனால் இந்த பாவி பெண் தன் நிலை உணர்ந்தவளாய், தன்னுடைய அந்த ஊரிலே தான் ஒரு பாவி என்பதை அவள் உணர்ந்தவளாய், அந்த ஊர் முன்னிலையில் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட அவள் விருப்பம் இல்லாமல் இயேசு ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அழுகின்றாள், மனத்துயர் கொள்ளுகின்றாள். அவ்வாறு அழுது அந்த கண்ணீரால் இயேசுவின் பாதங்களை கழுவி கூந்தலினால் துடைத்து தான் கொண்டு வந்த அந்த தைலத்தினால் பூசுகின்றாள். என் அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே, இதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடிக்க வேண்டியது. முதலாவதாக நாங்கள் எல்லோரும் பாவிகள் என்பதை உணர வேண்டும்.
இந்த உலகத்திலே புனிதர்கள் எவரும் இல்லை. நாங்கள் எல்லோரும் பாவம் செய்தவர்கள். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இயற்கைக்கும் எதிராக பாவம் செய்தவர்களாக இருக்கின்றோம். இரண்டாவதாக, நாங்கள் பாவம் செய்தவர்கள் என்ற அந்த நிலையை முதலில் உணர வேண்டும். அந்த உணர்வு எங்களுக்குள்ளே வருகிற பொழுது எங்களுக்குள்ளே தாழ்ச்சி உருவாக வேண்டும். அந்த தாழ்ச்சியின் மனநிலையில் நாங்கள் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, எங்களுடைய பாவ நிலையை உணர்ந்து தாழ்ச்சியோடு அதனை நாங்கள் அறிக்கையிட வேண்டும். இந்த பெண் தன்னுடைய செயலை இங்கே காண்பிக்கின்றாள், அழுகின்றாள், துயரம் கொள்ளுகின்றாள், தன்னுடைய பாவ நிலையை அறிந்து உணர்ந்து அழுகின்றாள். அவ்வாறு செய்கிற பொழுது ஆண்டவரும் அவர் பாவத்தை மன்னிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையிலே கால்களை தண்ணீரால் கழுவுவதும் தலையில் எண்ணெய் தேய்ப்பதும் முத்தம் கொடுப்பதும் என்பது ஒருவருடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற, ஒருவரை ஏற்றுக்கொள்கின்ற அடையாளமாக இருந்தது. ஆகவேதான் இந்த பாவி பெண்ணும் இந்த காரியங்களை செய்கிற பொழுது இயேசு ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகிறார், பாருங்கள், அவள் செய்தது சரியே என்று குறிப்பிடுகின்றார். ஏனெனில் அவள் நிறைவாக அன்பு செய்தாள், நிறைவான மன்னிப்பை பெறுகிறார் என்றும், குறைவாக அன்பு செய்கிறவர்கள் குறைவான மன்னிப்பை பெறுவார்கள் என்றும் சொல்லி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்று ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகிறார். என் பிரியமானவர்களே, எங்கள் பாவ நிலையை நாங்கள் உணருவோம். நாங்கள் எல்லோரும் பாவம் செய்தவர்கள் என்பதை அறிக்கையிடுவோம். ஆண்டவரிடத்திலே நாங்கள் அறிக்கையிட்டு பாவ சங்கீர்த்தனம் எடுக்க வேண்டும். ஏனெனில் பாவ சங்கீர்த்தனம் என்பது, பாவ அறிக்கை என்பது எங்களுடைய வாழ்வுக்கு இறைவன் தந்திருக்க மிக மிக அவசியமான முக்கியமான ஒரு திருவருட் சாதனம். ஏனெனில் பாவத்தை அறிக்கையிடுகிற பொழுது எங்கள் உறவு புதுப்பிக்கப்படுகிறது. நாங்களும் பாவம் இனிமேல் செய்ய மாட்டோம் என்று அறிக்கையிடுகின்றோம். ஆண்டவர் தருகிற இரக்கத்தை, ஆண்டவர் தருகிற மன்னிப்பை எங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்ளுகிறோம். பாவை அறிக்கை செய்வோம், பாவத்தின் தன்மைகளில் இருந்து விடுதலை பெறுவோம். இயேசுவின் இரக்கத்தின் அடிப்படையில் உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்ற இயேசுவின் வார்த்தையை வாழ்வாய் மாற்ற எங்களை நாங்களே தூய்மையாக்குவோம். ஆமேன்.